குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஐயோ கடவுளே, டேய் வேணாம்டா டேய்.
யூடியூபர் TTF Vasan சர்ச்சைகளுக்கு பெயர் போனவர். வித்தைகளை காட்டி பைக் ரைடு, ரூல்ஸை மீறுவது என வாண்டடாக வழக்கில் சிக்குபவர். இதனால் அவரது டூவீலர் லைசன்ஸும் பறிபோனது. சில மாதங்களுக்கு முன் காரிலும் வீடியோ எடுத்துக்கொண்டே டிரைவ் செய்து வழக்கில் சிக்கினார். அந்த பிரச்சனை ஓய்வதற்குள் அடுத்த சர்ச்சைக்கு ரெடியாகிவிட்டார் TTF Vasan. சமீபத்தில் நண்பர்களுடன் Tirupati கோவிலுக்கு சென்ற இவர் வீடியோ எடுத்துக்கொண்டே பக்தர்களுடன் சென்று கொண்டிருந்தார். அப்போது பக்தர்கள் காத்திருப்பு அறை அருகே சென்று பிராங்க் வீடியோ எடுத்தனர். தரிசனத்திற்காக காத்திருந்த பக்தர்களை கதவுகளை திறப்பது போல ஏமாற்றினர். இந்த வீடியோக்களை அவரது சேனலில் வாசன் பதிவிட்டார். பக்தர்கள் மனதை புண்படுத்தும்படி செயல்பட்டதாக பலரும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். பிராங்க் வீடியோ வைரலானது. இதுகுறித்து விசாரணை நடத்தி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க Tirupati தேவஸ்தானம் விஜிலன்ஸுக்கு உத்தரவிட்டுள்ளது.
அஜி அஜி அண்ணன் எங்கடா?
மட்டா மாமே.
ஐயோ கடவுளே, டேய் வேணாம்டா டேய்.
நீ ப்ரொபோசலா போல. ஏய், அடுத்த
இல்ல இருந்தாலும் அவர் தான்டா கரெக்ட்.
எவ்வளோ என்ன எல்லாம் எந்திரிச்சு அப்படி கத்துறாங்க. இப்போ இன்னொன்று பண்றேன்.
வேணாம்டா, போதும் போதும் போதும்.
நாங்க தான் உட்காந்து இது பண்ணிட்டு இருக்கோம்.
மேரா பிரதர்ஸ்.
பொண்ணு ஹீரோ.